நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஜனவரி 12 வந்து குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியாக போகுது. இதற்கான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஓசி கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 160 இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அடுத்து பிசி வந்து பார்த்தோன்னா ஒரு 150, அடுத்து எம்பிசி வந்து ஒரு 145, அடுத்து ஒரு எஸ்சி வந்து ஒரு 140, அடுத்து எஸ்டி எஸ்சிஏலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 135 அல்லது 130 இந்த லெவலில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு போஸ்டிங் உறுதி செய்யப்படும், அதாவது நான் இன்டர்வியூ. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. சொன்ன மாதிரி இந்த மதிப்பெண்கள் தான் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. குறிப்பாக இது 300 மார்க்கு தான் நம்ம வந்து கெஸ் பண்ணி தற்போது அந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் இந்த லெவலில் இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.